இன்றைக்கி ஏன் ஃபேர் ப்ரைஸ் வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, Chinesenewyear நெருங்கிட்டே இருக்குது. ஸோ இந்த ஆரஞ்சு பழம் பொழியும் மாதம்னு கூட சொல்லலாம். இந்த ஜனவரி, பிப்ரவரி, அதுவும் சைனீஸ் நியூ இயருக்கு முதல் நாள் வரைக்கும் தான் இந்த பாக்ஸில் வந்து இந்த ஆரஞ்சு வந்து வரும். இந்த பாக்ஸில் வர ஆரஞ்சு பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஆரஞ்சுன்னு சொல்கிறாங்க. அதாவது விதைகள் இருக்கும். இந்த பழங்கள் வந்து விதைகள் இருக்கும். நம்ம சுவை பார்த்திங்கன்னா நம்ம கமலா பழம், கமலா ஆரஞ்சுலாம் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கும். பட் கொஞ்சம் பெரிய சுளைகளாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய நீர் சத்து இருக்கும். Chinesenewyear அன்னைக்கு சைனீஸ்லாம் அவங்களுடைய உறவினர்கள் வீட்டுக்கு செல்லும் போது இந்த ஆரஞ்சு தான் வந்து வாங்கிட்டு போவாங்க. கிஃப்டாக வந்து வாங்கி கொண்டு கொடுப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த அம்பாவு கவர்னு சொல்லுவாங்க, என்வலப் கவர் வந்து இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா பணம் வச்சு கொடுப்பாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி கவரில் வந்து பணம் வச்சு கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் கிஃப்டாக இருக்குது. நம்ம கிஃப்ட் கொண்டு போகிற மாதிரி குட்டி குட்டி பாக்ஸில் க்யூட்டாக போட்டு ஆரஞ்சு வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ இந்த ஆரஞ்சுலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. ஸோ வந்து இந்த பழங்கள் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பழம்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன இதில் இருக்க பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்கும், ஒவ்வொரு டேஸ்ட்லேயும் இருக்கும். ஸோ நான் வாங்கினது இந்த பாக்ஸ் தான். இதுதான் விலை கம்மியாக இருந்தது. ஸோ வந்து ஒவ்வொரு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி அதோட சுவை வந்து மாறுபடும். இது ஓகே தான், நார்மலான சுவையில் நல்லாவே இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனால் $15 வந்து 30 பழங்கள் உள்ளதுலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு இதுதான் சீப்பாகவும் அதிகமான பழங்கள் உள்ள பாக்ஸ் இதுதான். இதுதான் நம்மளுக்கு ஓகேவாக தெரிஞ்சிச்சு. அதனால் ஒரு இந்த பாக்ஸ், இது ஆல்ரெடி ஒரு பாக்ஸ் வாங்கி சாப்பிட்டு நல்லா இருந்தனால திரும்பவும் இந்த பாக்ஸ் வாங்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி அம்பாவு கவரில் தான் அவங்க வந்து காசு வச்சு கொடுப்பாங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா $2 2 பழமும் வச்சு கொடுப்பாங்களாம். அதுதான் அவங்களுடைய குட் லக் வந்து, குட் லக்குன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா $2 இந்த மாதிரி கவரில் வச்சு 2 பழம் வச்சு கொடுப்பாங்க. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி பழங்கள் வந்து அதிகமாகவும் வச்சு கொடுக்குறாங்க. சைனாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு வந்து நிறையவே விளையுது. ஸோ நம்ம ஊர்லேயும் இந்த பழக்கம் இருக்குதுங்க. நியூ இயர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க நண்பர் வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா 2 எலும்புச்சம்பழம் கொண்டு போவாங்க. அவங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில. ஸோ வந்து 2 எலும்புச்சம்பழம் கொண்டு போய் கொடுப்பாங்க. அந்த பழக்கம் இன்னமும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி தான் இவங்க வந்து 2 ஆரஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ அவங்க ஊரில் ஆரஞ்சு விளையுது, நம்ம ஊரில் வந்து எலுமிச்சம்பழம் விளையுது. 2 பழமே வந்து விட்டமின் சி நிறைஞ்ச பழம் தான். 2 பழமே வந்து கொலஸ்ட்ராலை வந்து கண்ட்ரோல் பண்ணுதுங்க. ஸோ இந்த பழத்தை வந்து இந்த சீசனில் மட்டும்தான் எங்களுக்கு இந்த ஆரஞ்சு கிடைக்குங்கிறனால ஸோ இந்த பாக்ஸாக வாங்கி இந்த சீசனில் சாப்பிடணும். அந்த ஆரஞ்சில் வந்த கவரை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பூ மாலை கட்டிட்டேன். இந்த பூ மாலையை பார்க்கும்போது எனக்கு மாட்டுப் பொங்கலுக்கு வந்து மாடுகளுக்கு இந்த மாதிரி மாலை போடுவாங்க. ஸோ அந்த வழக்கம் உண்டு. இந்த மாலையை பார்த்தா எனக்கு அதுதான் ஞாபகம் வருது. அழகாக இருந்தது. கவரை வேஸ்ட் பண்ண வேணாமேன்ட்டு மாலையாக கட்டி வச்சுருக்கேன். எங்கள் ஊர் பக்கத்தில் பெரிய கோயில் இருக்காங்க, ஒரு பெரிய குதிரை இருக்குது. அந்த குதிரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து பிளாஸ்டிக் மாலை கட்டி லாரியில் கொண்டு போய் மாலை போடுவாங்க. இப்போ பிளாஸ்டிக்கை தடை பண்ணிவிட்டு பேப்பர் மாலை போடுறாங்க. முன்னாடிலாம் இந்த பாக்ஸோட விலையெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ ஒரு 2-3 வருஷமாக வந்து நிறைய பழங்கள் வருது.